அதிமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்ட முக்கிய புள்ளி எடப்பாடி கொடூர நடவடிக்கை அதிர்ச்சியில் அதிமுக தொண்டர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் தோல்விக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டது இதனைத் தொடர்ந்து மக்களவைத் தேர்தலை இரு கட்சிகளும் தனித்தனியான கூட்டணியில் சந்தித்து மாபெரும் தோல்வியை சந்தித்தன தமிழக அரசியல் வரலாற்றில் ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு அதிமுக ஐந்தாவது முறையாக தேர்தல் தோல்வியை சந்தித்து வருவது விமர்சனத்துக்குள்ளாகி வருகிறது இந்த நிலையில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்றன இந்தியா கூட்டணியில் இதுவரை எந்தெந்த கட்சிகள் இணையும் என்பது குறித்து இன்னும் முடிவு எட்டப்படவில்லை ஆனால் அதிமுக பொதுச்செயலாளர் எல்பிஎஸ் இப்போதே தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார் மறுபக்கம் பார்த்தால் பாஜகவும் தீவிரப்படுத்தி வருகிறதாம் அண்மையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்தை பகிர அதிமுக ஒன்றும் ஏமாளியல் அல்ல என்று தெரிவித்திருந்தார் அதனைத் தொடர்ந்து பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் இபிஎஸ் கூறியதைப் போன்றே பாஜகவும் ஏமாளி கட்சி அல்ல என்று கட்சியை தெரிவித்தார் இதனால் கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் செய்திகள் உலா வந்தன இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் கோவில்பட்டியில் நடந்த பாஜக கூட்டத்தில் பங்கேற்ற முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு பேசியிருப்பது அதிமுகவிற்குள் பெரும் சலசலப்பையை ஏற்படுத்தியிருக்கிறது பாஜக தலைமையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பாஜக கூட்டணியில் அதிமுக தான் இருந்தது நாங்கள் தவறு செய்துவிட்டோம் கூட்டணி ஆட்சியில் இருந்து கொண்டு கூடா நட்பு கேடா முடியும் என்பது போன்றே இடையில் வந்த சுப்பிரமணிய சுவாமி பேச்சை கேட்டு ஒரு ஓட்டில் பாஜகவை வீழ்த்திவிட்டோம் மேலும் அவர் கூறும்போது தமிழகத்தில் திமுக வளர்வதற்கு காரணமே பாஜக தான் திமுகவிற்கு அதிகாரம் கொடுத்தது பாஜக தான் ஆனால் இன்று திமுக பாஜகவை தீண்டத்தகாத கட்சியாக பார்க்கிறது என கடுமையாக விமர்சித்து பேசியுள்ளார் மேலும் ஜெயலலிதா எடுத்த முடிவை வரலாற்று பிழை என கூறியிருப்பது அரசியலில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெயலலிதா குறித்த அவதூறு பரப்பும் வகையில் இவர் பேசியிருப்பது மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி வந்த சூழ்நிலையில் எடப்பாடி இவர் மீது கடும் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன மேலும் அது மட்டுமில்லாமல் இவ்வளவு நாட்கள் அதிமுகவில் பயணித்தும் கடம்பூர் ராஜு அவர்களுக்கு மதிப்பு குறைந்து விட்டதே என்று எண்ணிய கடம்பூர் ராஜு மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அதிமுகவை விட்டே விலக முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது இவ்வாறு கடம்பூர் ராஜு அவரது ஆதரவாளர்களுடன் திமுகவில் இணைவது பற்றிய ஆலோசனை நடத்தியது எப்படியோ எடப்பாடியின் தலைமைக்கு தெரிந்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது இதன் அடிப்படையில் அதிமுகவிலிருந்து கடம்பூர் ராஜு விலகுவதற்கு முன்பாகவே எடப்பாடி அதிமுகவிலிருந்து கடம்பூர் ராஜுவை உடனடியாக நீக்க முடிவெடுத்திருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை எடப்பாடி பழனிசாமி இன்னும் ஓரிரண்டு நாட்களில் வெளியிடுவார் என்றும் கட்சி வட்டாரங்களில் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகின்றன